நாட்டில் இன ஒற்றுமையை சிதைத்து மக்களிடம் இனவாதத்தையும் மதவாதத்தையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தூண்டி வருகின்றார் என முன்னாள் ஜனாதிபதியும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகத்தின் தலைவியுமான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று விஜயம் செய்திருந்த சந்திரிகா தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட வீமன்காமம் பகுதியில் புதிதாக அமைக்கப்படவிருக்கும் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அடிக்கல்லை நாட்டி வைத்து உரையாற்றிய போதே மேற்குறித்தவாறு தெரிவித்தார். இந்நிகழ்வில் அவர் தொடர்ந்து கூறுகையில்,
මේ කටයුතු ක්‍රියාත්මක කෙරුවා කියලා හමුදාවේ හැම කෙනාම අපි නීතිය ඉදිරියට ඇදගෙන ගිහිල්ලා ඒගොල්ලන්ව මේ ඒගොල්ලන්ට දඬුවම් දීලා එල්ලුම් ගස් අරින්න බලාපොරොත්තුවක් නෑ. මම දන්නවා වැඩි හරියක් ලංකාවේ ඉන්න අපේ රටේ ඉන්න දෙමළ ජනතාව අර කන්සල්ටේෂන් ටාස්ක් ෆෝස් එකත් එක්කත් කතා කෙරුවා. ඒගොල්ලෝ ඉල්ලන්නේ අපේ නැති වෙච්ච අයට මොකද වුනේ කියලා හොයලා බලන්න. හමුදාවේ පොලිසියේ ඉන්න සියලු දෙනාම ගිහිල්ලා එල්ලුම් ගස් යවන්න කියලා නෙමෙයි ජනතාව ඉල්ලන්නේ.
காணாமல் போனவர்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மக்களுக்கும் சர்வதேசத்திற்கும் அரசாங்கம் வாக்குறுதி அளித்துள்ளது. அதன் பிரகாரம் பாதுகாப்பு தரப்பினருடனும் போலீசாருடனும் கலந்துரையாடி செயற்திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளோம். அதன் முதலாவது பணியாக காணாமல் போனவர்கள் பற்றிய விபரம், அவர்களுக்கு என்ன நடந்ததென்பது தொடர்பாக ஒரு பட்டியலை தயாரித்து அதற்கு தேவையான சட்டம் மூலம் நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்து அந்த சட்ட திருத்தமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கையொப்பமிட்டு அதனை நடைமுறைப்படுத்தும் பணி மட்டுமே மிகுதியாக காணப்படுகின்றது. இந்த விடயம் இலகுவான விடயமாக அமைந்திருக்கவில்லை. அதற்கு முக்கிய காரணம் வரலாற்றில் எங்கும் இல்லாதவாறு நாட்டிலுள்ள இனமத ஒற்றுமையை குலைக்கும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த செயற்பட்டு வருகின்றார். அவர் மக்கள் மத்தியில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டி வருகிறார். மஹிந்த ராஜபக்ஷ காலத்திலிருந்த 40 பேர் தற்போதும் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்து வருகின்றனர். அவ்வாறான சவால் இருந்த போதும் நாம் காணாமல் போனவர்கள் தொடர்பான இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றினோம். இன்னும் ஒரு சில விடயங்கள் மட்டுமே செய்ய வேண்டிய தேவைகள் உள்ளன. இச்சட்டத்தை அமுல்படுத்துவதனூடாக இலங்கையில் உள்ள எல்லா இராணுவத்தினரையும் தூக்கு மேடைக்கு கூட்டிச் செல்வதாக அர்த்தமில்லை. பொதுமக்கள் தங்களின் உறவுகளுக்கு என்ன நடந்ததென்ற உண்மையை கண்டுபிடித்துச் சொல்லுமாறே கேட்கின்றனர். மாறாக இராணுவத்தை தூக்கு மேடைக்கு அனுப்புவது தொடர்பில் அவர்கள் கருத்துக்களை கூறுவதில்லை.
போரில்லாமல் பொதுமக்களை காரணமின்றி கொன்றவர்கள் மீது உரிய நடவடிக்கையை நிச்சயமாக எடுக்க வேண்டும். குற்றவாளிகளுக்கு தண்டனை அவசியம். ஆனால் இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக போராடிய எமது இராணுவ வீரர்களுக்கு எதிராக செயற்படுவதற்கு நாம் தயாராக இல்லை.
රණවිරුවන්ට මේ රට අපිට ආරක්ෂා කරලා දුන්න රණවිරුවන්ට එරෙහිව කටයුතු කරන්න කිසිම අදහසක් නැහැ. මේ අතුරුදහන් වූවන් ගැන හොයා බලලා ඒ අයගේ පවුල් වල අයට වන්දි ගෙවලා නීතියට හසු කරන්නට පුළුවන් කළ යුතු අය, ප්‍රධාන වශයෙන් කළ යුතු අය ඒ ආකාරයට කටයුතු කරලා මේ ටික සම්පූර්ණ කරන්න රජය බලාපොරොත්තු වෙන බව මම මතක්.